ஹாய்ப்பா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, மால்ட்டு ஏபிசி மால்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது பார்த்தாலே பீட்ரூட் மால்ட்டு பெரிய விஷயம் இல்லைன்னு தெரியும். இருந்தாலும் பீட்ரூட் மால்ட்டு தனியாக போட்டு கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கறதுனால இப்போ இன்னைக்கு அது ஒரு பெரிய வீடியோவாக போட்டுடலாம். இது பார்த்தீங்கன்னா இது 3 கிலோ மால்ட்டு. இது நாங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டோம். இது ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தான் சரி ஒரு பெரிய வீடியோ போட்டுடலாம் அப்படின்றதுக்காக வேண்டி இப்போ வீடியோவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது 3 கிலோ. இதை தூக்கி அப்படியே நவுத்திடலாம். நவுத்திட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டாக அடுத்து முதல்லேருந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத கொஞ்சம் அளவு, அதாவது 1 கிலோவில் எப்படி பண்ணுறதுங்கிறத ஒரு தெளிவான வீடியோவாக பார்த்துடலாம். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா இது இனிமேல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து இதை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி தான் வரும். நம்ம வந்து மிக்சியில் போட்டு இப்படி போல போலன்னு உதுத்து விட்டுறலாம். மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா அப்படியே நல்லா போல போலன்னு ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா, இது வந்து நான் வீடியோவுக்கு காட்டணுன்றதுக்காக இதை ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. அதனால் நான் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து 1 கிலோ அப்படியே வந்து அரிஞ்சு வச்சுட்டோம். அரிஞ்சு அரைச்சி ரெடி பண்ண போகும்போது தான் சரி இதை ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி இதை நாங்கள் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ தான் இருக்குது. ஆனால் இது வந்து 1 கிலோ பீட்ரூட்டு நாங்கள் தோல் சீவி இதே மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுட்டோம். சரியா? இது என்னன்னா இனிமே வந்து இதை மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி பொருள் இருக்குன்றதை பார்த்துடலாம். 1 கிலோ பீட்ரூட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கோம். இதை இப்போ அரைக்க போகிறோம். அதே கிலோ நாட்டு சர்க்கரை. சரியா? இந்த ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி உங்களுக்கு 1/4 கிலோ அளவுக்கு முந்திரி திராட்சை, நீங்கள் விருப்பப்பட்டால் வேர்க்கடலை போட்டுக்கலாம். நீங்கள் முந்திரி திராட்சையில் முந்திரி பாதாமில் எந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்ட்ரென்த் இருக்குன்னு நினைக்கிறோமோ அதே அளவுக்கு நிலக்கடலையும் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இதை தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது ரொம்ப காசு கூட தெரியும், அது கூட நீங்கள் இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து நாங்கள் நிறையா தான் எடுத்து வச்சுருக்கோம். இது மட்டும்தான் 1/4 கிலோ. இது ரெண்டும் 1/4 கிலோ இருக்குது. பாதாமும் முந்திரியும் 1/4 கிலோ இருக்குது. தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கோம். சரியா? இப்போ இது 1/4 கிலோ அப்படியே போட்டுடலாம். இது கூட நல்ல வாசத்துக்காக வேண்டியும் இன்னும் நிறைய நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் நல்லா இருக்கும், நல்லா பொல பொலன்னு இருக்கணுன்றதுக்காக வேண்டியும் ஒரு 100 கிராம் அளவுக்கு நிலக்கடலை போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே மெதுவாக வறுத்துக்கலாம். ஆல்ரெடி எல்லாமே வறுபட்டதாக தான் இருந்திருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரணும்ல, வறுக்கிறதுக்கு டேஸ்ட்டும் வேணும்ல, அதுக்காக வேண்டியும் இது நல்லா பொன்னிறமாக அடுப்பை கம்மியாக வச்சு வறுத்துடலாம். அதுக்குள்ளே இதை அரைச்சிடலாம்.
இது இந்த பீட்ரூட் இந்த பக்கம் படும்போது கருப்பா போகுது, அதுக்காக வேண்டி திருப்பிக்கிட்டேன். இது திருப்பி தான் கிண்டணுமான்னு இல்லை, இந்த பீட்ரூட் நம்ம கிண்டிருக்கோம்ல, இது இங்கே போய் இது படும்போது அது மெல்ட் ஆகுது, அதனால அந்த பாத்திரம் கருப்பா போயிடுது. வீடியோவுக்கு அழகா இருக்காதுல்ல, அதனால திருப்பிக்கிட்டேன். இப்போ வந்து இது போதும், இதை அப்படியே எடுத்துருவோம். எடுத்துட்டு அடுப்பையும் கீழே வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா அடுப்பு எடுத்து வச்சுட்டோம். இதே அடுப்புலயே நம்ம திரும்ப கொட்டிக்கிறோம். கொட்டிட்டு இப்படியே அரைக்க அரைக்கவே கொண்டு வந்து போட்டுடுறோம்ப்பா. ஏன்னா நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன்ல, இது அவ்வளோதான் அரைக்கணும், அவ்வளோதானே. இதை அப்படியே அரைக்க அரைக்கவே இதில் போட்டுட்டு மறுபடியும் எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடும். 2 ஜாரையும் இதில் கொட்டிட்டோம். டக்குன்னு அதை காட்டாம விட்டுட்டேன் உங்களுக்கு. இந்த இருக்கு, இது இப்படி கொட்டி முடிச்சுட்டு 2 செகண்ட் கிண்டின உடனே அடுத்த ஜாரையும் விட்டுட்டோம், கிண்டிட்டோம். சரியா? இப்போ இப்படியே கிண்ட ஆரம்பிச்சிருவோம். இப்பவே சர்க்கரையை போட்டுக்கலாம். நான் ஏன் போடலன்னா மறுபடியும் அது டடக்கு டடக்குன்னு தெரிக்கும், அதுக்காக வேண்டி போடல. ஏற்கனவே நம்ம இந்த பாத்திரம் பழகுன பாத்திரம் இல்லை, பழகுன பாத்திரம்னா மறுபடியும் செஞ்ச பாத்திரம் இல்லை இதுல, அதனால இதை அப்படியே கிண்டிட்டு இருக்கேன். இது இப்படி எடுத்தா இந்த சைடில் உள்ளதெல்லாம் ஈஸியாக வந்துருன்றதுக்காக வேண்டி. இப்போ இதோடய சர்க்கரையை போட்டு விட்டுறலாம். சர்க்கரையும் பீட்ரூட்டையும் ஒன்றாவே போட்டுக்கணும். இது வந்து 1 கிலோ இருக்குது. 1 கிலோ பீட்ரூட் அப்படிங்கிறதுனால வேண்டி 1 கிலோ சர்க்கரை. மறுபடியும் இப்படியே போட்டு கிண்ட ஆரம்பிச்சிருவோம். கிண்டிட்டு இப்படியே எடுத்துக்கிட்டே இருப்போம். ஏன் நீங்க வந்து பயப்பட வேண்டாம், கலையுது. ஏபிசி மால்ட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பீட்ரூட் மால்ட்டும் இந்த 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 இதில் செய்யறதுனால இது வந்து கொஞ்சம் கடக்கு கடக்குன்னு ஒரு சவுண்டு வரும் உங்களுக்கு, அதுக்காக வேண்டிதான் இதை வச்சிருக்கோம். ஆனால் இது வந்து கொஞ்சம் கஷ்டம். மரக்கரண்டி மாதிரி எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் இரும்பு கரண்டி எடுத்துக்கோங்க. பாத்திரம் பெருசாக எடுத்துக்கோங்க, இவ்வளோ பெரிய பாத்திரம் இருக்குன்னு நினைக்காதீங்க. இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ அதுலேயே தெறிக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா. அதனால வேண்டி நான் வந்து இதை சத்த அப்படியே மூடி வச்சிடுறேன். இது ரொம்ப தெறிக்கும், அது மட்டும்தான் கவனம். காரணம் என்னன்னா நம்ம சர்க்கரை போட்டுருக்கோம்ல, அதனாலதான் தெறிக்கும். நானு இதோட 10 நிமிஷத்துக்கு மேல கிண்டிட்டு இருக்கேன். இப்படியே மூடி வச்சுட்டு இது மெதுவா மெதுவா கிண்டிட்டு இருக்கேன். இது வீடியோக்காக, சரியா? ஆனா வந்து நம்ம இதை எடுத்து வச்சுட்டு இந்த கரண்டி இருக்குல்ல, இந்த கரண்டியை வச்சு கிண்டினோம்னா எனக்கு ஈஸியா இருக்கு. உட்காந்துட்டு உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக வேண்டி நான் வந்து கிண்டிட்டு இருக்கேன். பெரிய கரண்டியா இருந்துச்சுன்னா இந்த இடம் ஏதாவது ஒன்று நீங்கள் வீட்டில் இது பண்ண போறீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் விரிச்சு போட்டுருங்க. இத்தனோண்டு செய்ய போறதுக்கு ஏன் இவ்வளோ பெரிய பாத்திரம் வச்சுருக்கோம்னா இதுக்குதான். இது வந்து தெரிக்கும், நம்மளுக்கு கை சேஃப்டியாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி. இது சின்ன கரண்டியாக இருக்கிறதுனால தான் எனக்கு தெரிக்குது. இந்த கரண்டியாக இருந்தால் தெரிக்காது. அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக பண்ணிட முடியும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு அந்த பீட்ரூட்டோட சாறு மட்டும், பீட்ரூட்டை மட்டும் கொட்டிடுங்க. அது நல்ல நீர்ச்சத்து சுண்டுனோடனே சர்க்கரையை போடுங்க. அப்போ வந்து இது கொஞ்சம் அந்த தெறிக்கிறது கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். சர்க்கரை எப்போ நீங்கள் சர்க்கரை போடுறீங்களோ அப்போதான் தெறிக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா ட்ரையாக அடியில் குடிச்சிடாம கவனமாக அதை கிண்டி நல்லா சுருண்டு இப்படி திரோண்டு வரும். அதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டு அந்த சர்க்கரையோட பாகு சுண்டி வர்ற நேரத்தில் இந்த பொடி போட்டு இறக்கிடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதுதான் அந்த நம்ம நுணுக்கி வச்சிருந்தோம், வறுத்து வச்சிருந்தோம்ல, ஏலக்காய் போட்டு நுணுக்கி வச்சிருப்போம். இது கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த கொதிக்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னா இதெல்லாமே அப்படியே நல்லா சுண்டி வந்துருச்சு. அதனால வேண்டி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு மெதுவாக கிண்டினதுக்கு அப்புறம். சரியா? ஆனால் இப்பயும் போட வேணாம். இது இன்னும் நல்லா பொடி ஆகுற நேரத்தில் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் வேலை. இல்லைன்னா இப்பயே அது ஒரு மாதிரி கட்டி கட்டியாக வந்துடும், கிண்டுறது கொஞ்சம் டைட் ஆயிரும். இப்படின்னா உங்களுக்கு டைட்டாக இருக்காது. ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சா அப்படின்றத நீங்கள் கவனிக்கிறதுக்கு இந்த இப்போ நம்ம அந்த பொடி போடலை இன்னும், அதுக்கு முன்னாடி இப்போ இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு எப்படி கவனிக்கணும்னா இந்த மாதிரி வரணும். இந்த இடத்துல இப்படி நீங்க முன்னாடி நம்ம பண்ணோம்னா இப்படி வரல, புரியுதா? இப்போதான் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போதான் நீங்கள் அந்த பொடியை போடணும். ரொம்ப கவனம். இப்போ இன்னும் மறுபடியும் பாருங்க, இந்த இடத்துல ஒரு கோடு வரும் தனியாக, நம்மளுக்கு தெரியும். அதாவது இப்போ ஒரு அல்வாலாம் பண்ணோம்னா இப்படி சுருண்டுட்டு வரும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இப்படி இப்படி வரும், திரண்டுட்டு வரும். ஒரு கோடு கிழிச்சிங்கன்னா அந்த கோடு வரும். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம அந்த பொடியை போடணும். அவ்வளோதான்ப்பா, இப்போ போட போகிறோம். இங்கே பாருங்க, கரெக்டாக ஆயிடுச்சா? மறந்துடாதீங்க. இது மட்டும் பக்குவமாக வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே விட்டீங்கன்னா இது வந்து உருகிரும், அது ஒரு விஷயம். இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டு இந்த தூளை அப்படியே போட்டுருவோம். அதில் நுணுக்கியிருக்கோம். இது கூடவே ஏலக்காய் போட்டிருக்கோம். ஏலக்காய் 10 ஏலக்காய் இதில் போட்டிருக்கோம். அடுப்பை கம்மியாக வச்சிடுறோம், ரொம்ப கம்மியாக வச்சிடுறோம். கம்மியாக தான் இருந்துச்சு இவ்வளோ நேரமுமே. இப்போ பாருங்க, அந்த கலர் அப்படியே வந்துருச்சு பாருங்க, அழகா அந்த கலர் வந்துருச்சு பாருங்க. நீங்க இதுல முக்கியமா இரும்பு கடாயில தான் இதை செய்யணும்ப்பா. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்னா அதுதான் விஷயம்.
இந்த வெள்ளை வெள்ளையா இருக்கிறது எல்லாமே
முந்திரி, பாதாம், கொஞ்சம் நிலக்கடலை, ஏலக்காய் பொடி, இது எல்லாமே சேர்ந்து ஒன்றா இருக்குது இதில். இப்போ இனிமேல் தான் ரொம்ப கவனம். அப்படியே நல்லா இது இந்த ஹீட்லையே நல்லா இப்படி எடுத்து எடுத்துட்டு இது பண்ணணும். கொல கொலன்னு இருக்கும்போது எடுத்துடக்கூடாது. நல்லா அப்படியே ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் காட்டணும்ல அந்த மாதிரி இருக்கணும். காட்டுறேன் இப்போ முடியும் போது காட்டுறேன். இப்போ பாருங்க, இது வந்து ஒரு ஜாம் மாதிரி வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். இந்த கடாய் வந்து நல்ல இரும்பு கடாய் அப்படிங்கிறதுனால இதில் இருக்க ஹீட்லேயே சரியாயிடும். ஆனால் நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. அப்படியே இதை ஆற வச்சுட்டே இருக்கணும், பெரட்டிகிட்டே இருக்கணும். ஆறுனாதான் உங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல கடக் கடக்குன்னு இருந்துச்சுல்ல, அந்த மாதிரி இருக்கும். பொல பொலன்னு வந்துடும். சரியா? இப்படி நம்ம ஆற வச்சுட்டே இருந்தோம்னா இப்படியே எடுத்துட்டு கொஞ்ச நேரத்தில் அது அப்படியே ஒரு மாதிரி கட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா நல்லா பொல பொலன்னு இருக்கும். அவ்வளோதான்ப்பா. இந்த மாதிரி வந்துடும். ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல, அதே மாதிரியே வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, இப்படி எடுத்து நம்ம இப்படி உதுத்துட்டோம்னா இந்த மாதிரி வரும். சரியா? இப்போ இதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே நம்ம ஓட்டிடலாம். ஒரு ஓட்டு இந்த மாதிரி இருக்குது. சரியா? இதை அப்படியே கீழே இறக்கிடலாமா? இது இப்போ ரெடி பண்ணணும்ல, அதுக்குன்னா இந்த பக்கம் பால் கொஞ்சம் காய வச்சிருக்கோம். ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி காஞ்ச பால் தான். இது வந்து காலையில் வச்சிருந்தோம்ல, உங்கள்கிட்ட இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது எடுத்தோம்ல அது. சரியா? இப்போ பார்த்துருவோம். ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போடுறதுனா சின்ன டம்ளரில் ஒரு ஸ்பூன் தான் போட்டுக்கோங்க. நாங்கள் இது உங்களுக்கு காட்டிட்டு எல்லாருமே குடிச்சுக்குவோம். ரெண்டு ஸ்பூன்லேயே. ஐயோ, ரெண்டும் ஒன்றாவே போட்டேனா? ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, இது காட்டிடுறேன், அதுக்கு தான் மறந்துட்டேன். இது ஏன் நான் காட்டுறேன்னா எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல உங்களுக்கு. அதுக்காக வேண்டி நீங்கள் ஏதாவது டவுட் வந்துடக்கூடாது. அப்புறம் ஐயோ, பால் கொஞ்சமாக போயிடுச்சு. கரெக்ட் ஆயிடுச்சா? சரியா, அவ்வளோதான்ப்பா. இதில் என்ன காரணம்னா, இந்த பீட்ரூட் கலர் வேணும்னா கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கலாம். அதனால் உங்களுக்கு கலர் வேணாலும் மாறலாம். கலர் கொஞ்சம் அது டார்க்காக தெரிஞ்சிச்சு, இது கொஞ்சம் லைட்டாக தெரியுது அப்படின்னு தோணி இருக்கக்கூடாதுல்ல. அதுக்காக வேண்டி ரெண்டையுமே கலந்து காட்டிட்டேன். இது வந்து பீட்ரூட்டோட கலர் ஒன்று வந்து நல்ல கலராக இருக்கும், ஒன்று வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கலரில் இருக்குல்ல, அதுதான் விஷயம். பார்த்துட்டிங்களா? உண்மையிலேயே நிஜமாக நல்லாயிருக்கும். இப்போ தான் சாப்பிட்டு இருந்தேன், கொஞ்சம் குடிச்சு பார்த்துறோம். நல்லாயிருக்கு. பால் வந்து வெது வெதுன்னு தான் சூடாக இருந்துச்சு, ரொம்ப நல்லாயிருக்கு. இது ஆள் கொஞ்சமாக குடிப்போம்ல, அதுக்காக வேண்டி கொஞ்சமாக குடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது எது எதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்னா, நீங்கள் இந்த மாதிரி பாலாக தான் காய்ச்சி குடிக்கணும் அப்படின்லாம் இல்லை. உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்துச்சுன்னா தோசை, அவங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதிலெல்லாம் நீங்கள் போட்டு கொடுக்கலாம். எப்படி வேணாலும் கொடுக்கலாம். பீட்ரூட்டாக சாப்பிட்றதுனா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பாட்டில் போட்டு ரெடியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாட்டில் போட்டு நீங்கள் லேபிள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இதை பிஸ்னஸாகவும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இது கொஞ்சமாக இவ்வளோ தூரம் போடுங்க, இப்படி கழுத்து வரைக்கும் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அளவு இப்படி இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு நல்லா தெரியும். சரிங்களா? நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும்னா பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டு பிள்ளைங்க வந்து என்ன மாதிரி விருப்பப்படுறாங்களோ அதே மாதிரி நீங்கள் இதை மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது சொல்ல மறந்துட்டேன்னா நானும் நினச்சி பார்த்து எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். ஏதாவது சொல்லாமல் விட்டுருந்தேன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் கேட்கலாம், பார்க்கலாம். அடுத்து இப்போ இது முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது என்னவா இருந்துச்சுன்னா, நான் சொல்லிட்டேன்னா என்னன்னு எனக்கு தெரியலங்க, திரும்ப சொல்கிறேன். இப்போ நீங்கள் 1 கிலோ பீட்ரூட் எடுக்கிறீங்க அப்படின்னா அளவு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 1 கிலோ பீட்ரூட்டோட அளவு வரவே வராது. நாட்டு சர்க்கரையோட அளவும் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா அந்த முந்திரியும் பாதாம் அந்த அதோட அளவு மட்டும்தான். நாட்டு சர்க்கரை 1 கிலோ, அப்புறம் இந்த இது ஒரு 1/4 கிலோ, 1.25 கிலோ அந்த அளவுக்கு தான் வரும். இந்த பீட்ரூட் அப்படியே வந்து தண்ணியாக போயிடும். அது லிக்விட் சும்மா ஒரு 100 கிராம் அளவு தான் தெரியும். அது அப்படியே அதில் தண்ணியாக போயிடும். அது அளவுலேயே வரவே வராது. அவ்வளோதான், உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.